Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, கேரளா ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னலான அவியல் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். அவியல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்டியான ரெசிபியும் கூட. ஒரே டிஷ்ஷில் நம்ம எல்லா காய்கறிகளும் போட்டு செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியான ரெசிபி. இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நான் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் நான் கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். இப்போ ஒரு ஒரு காய்கறியாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன காய் பிடிச்சிருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை பூசணி, கேரட்டு, முருங்கைக்காய், முக்கியமாக இதில் முருங்கைக்காய் தான் சேர்க்கணும். வாழைக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். காய் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக வதக்கி விட்டுடுங்க. லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு லைட்டாக சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தயிர் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், எல்லாம் வறுந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை காய் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கேரளா ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. காய்கறி பிடிக்காதவங்கன்னு சொன்னவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.